வணக்கம். இன்று நம் நிலையத்தின் மத்தியில வள்ளுவனே அப்படின்ற குறும்பட குழுவினர் நம்மளிடையே வந்திருக்காங்க. அவங்களோட ஒரு சிறு நேர்காணல். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மேம். நீங்க இந்த வள்ளுவனே அப்படின்ற குறும்படம் வந்து நம்ம மாவட்ட அளவுல முதல் பரிசு பெற்றிருக்கீங்க. இந்த படத்துல வந்து நீங்க என்ன ஒரு கருப்பொருளை மையமா வச்சு இந்த படத்தை எடுத்திருக்கீங்க?
ஆக்சுவலாக வள்ளுவரோட நூற்றாண்டு அந்த முன்னிட்டும் அந்த பாலம் கட்டினதுக்காகவும் இதை வந்து இந்த குறும்பட போட்டி நடந்துச்சு. அப்போ வந்து இந்த வள்ளுவனே அப்படின்ற திரைப்படம் எதுக்காக எடுத்தோம்னா, மாவட்ட அளவில் ஒரு ஒரு மாவட்டங்களுக்கும் நடந்த ஒரு போட்டி வந்து திருவள்ளுவரோட நூற்றாண்டு கருதி நடத்தினாங்க. அப்போ வந்துட்டு நம்ம மாவட்ட சார்பாக எங்கள் கல்லூரியிலேருந்து நாங்கள் அந்த வள்ளுவனேன்ற படம் கொடுத்துருந்தோம். இந்த படம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எடுத்திருப்பாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்ல வந்தோம் அப்படின்னா, அந்த திருவள்ளுவரோட சிறப்பு எதனால அத்தனை ஒரு நிறைய புலவர்கள் எல்லாரும் இருந்துமே திருவள்ளுவர் என்ன என்ன எப்படி சிறப்பாக இருக்காங்க அப்படின்றத கருதி நாங்கள் இதை எடுத்திருந்தோம்.
நீங்க வந்து இந்த குறும்படத்துல நீங்க வந்து ஒரு பள்ளி மாணவியை வச்சுதான் இந்த கதையை கொண்டு போயிருப்பீங்க. நீங்க ஏன் வந்து ஒரு மாணவியை வந்து தேர்வு பண்ணீங்க இந்த குறும்படத்தோடைய நாயகியா?
மற்ற மக்கள் எல்லாரும் அறிஞ்சுக்கிறத விட மாணவர்கள் மத்தியில வந்து திருவள்ளுவர் பற்றி நிறைய புகழ்கள் தெரியணும், அவரை பற்றின கருத்துக்கள் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் மாணவியே ஒரு கருத்தோக்கமாக கருத்தை வச்சு நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கதையை சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் கொஞ்சம் கேட்பாங்க, அவங்களுக்கு அது புரிய வரும், இன்னொரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்குமே அது மனசில் பதியும் அப்படின்ற ஒரு கருத்தால நாங்கள் அவங்கள வச்சிருந்தோம்.
இந்த குறும்படம் உங்களுடைய குறும்பட பயணத்துல இது எத்தனாவது படமா அமையுது? இது வரைக்கும் நீங்க எடுத்த குறும்படத்துல எத்தனை பரிசுகள் பெற்றிருக்கீங்க? உங்களை இந்த குறும்படம் தயாரிக்கிறதுக்கு உங்களுக்கு முதல் முதல்ல எது ஒரு உந்து சக்தியா இருந்துச்சு மேம்?
இது வரைக்கும் வந்து ஒரு 10 குறும்படம் எடுத்திருக்கோம். இது வந்து 8வது குறும்படம். இதுக்கப்புறமும் 2 குறும்படம் எடுத்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து மொத்தமாகவே ஒரு இப்போ ரீசெண்டாக வரைக்கும் ஒரு 12 படம் கிட்டே எடுத்துட்டோம். அதில் வந்து ஒரு படம் 2 படம் கிட்டே எங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கல. அது சம் ரீசன்ஸ்னால எங்களுக்கு அது கிடைக்கல. எங்களுக்கு ஒரு ஷார்ட் டைமில் இருந்தனால கிடைக்கல. பட் மற்ற எல்லாத்துக்குமே ஓரளவு கிடச்சிருக்கு. எனக்கு இந்த படத்தோட கருத்து என்னன்னு கருத்தை வந்து நான் எப்படி சொல்கிறேனோ அந்த மாதிரி தான் மற்ற படத்துக்குமே நான் வந்து தெரிய வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அண்ட் பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது. சொல்லப்போனால் ஃபோன் கேமராவில் தான் நான் வந்து ஃபோட்டோ வச்சு படம் எடுப்போம். படம் எடுக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன பட்ஜெட் நாங்களே எங்களுக்குள்ளேயே எடிட் பண்ணி எங்களுக்குள்ளேயே வீடியோகிராஃபர் வனிதான்றவங்க தான் கேமரா ஹேண்டில் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ எடிட்டிங் நான் அவங்க அப்படி மாற்றி மாற்றி பண்ணிப்போம். எங்களோட கல்லூரியில் படிக்கிற மாணவிகளையே நாங்கள் ஆர்டிஸ்ட்டாகவும் வச்சுட்டு ஒரு ஒருத்தரையாக நாங்கள் வந்து நடிக்க கூப்பிட்ருப்போம். நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாணவிகள் மகாலட்சுமி, அமிர்தர்ஷினி நிறைய பேர் வந்து எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எங்கள் கல்லூரி நிர்வாகமும் எங்களோட கல்லூரி மாணவிகளையும் வச்சுமே நாங்கள் நிறைய படங்கள் இயக்கியிருக்கோம். அதனால தான் முழு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து நாங்கள் நிறைய படம் பண்ணதுக்கு காரணமே. அண்ட் ஆல்சோ எது உந்துதலாக இருந்துச்சுன்னா, எப்படி சொல்ல, சின்ன வயசுலேருந்து ஆக்ட் பண்ணணுன்ற ஆசை தான் இருந்துச்சு. பட் ஒரு காம்படிஷன்ஸ்க்கு நான் நிறைய காலேஜ் வைஸ் போவோம்ல, அப்போ வந்து ஒரு ஒன் ஆஃப் the காம்படிஷனில் ஷார்ட் ஃபிலிம் எடுக்க தேவைப்பட்டுச்சு. ஆனால் எங்கள் கல்லூரியில் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ஆள் இல்லைன்னு மாதிரி சொன்னாங்க. எனக்கு நடிக்கணும்னு தான் ஆசை, எடுக்கணும்னு ஆசை கிடையாது. ஆனால் எடுக்கவே ஆள் இல்லையா, சரி நானே எடுத்து நானே நடிச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நான் வந்து நானாக கதை எழுதி என்னோட சீனியர்ஸ் என்னோட ஜூனியர்ஸ் அவங்களோட ஹெல்ப்போட எங்களோட டிபார்ட்மெண்ட் மேமோட ஹெல்ப்போட பெர்மிஷன்ஸ்லாம் நிறைய லெட்டர்லாம் எழுதி கலெக்ட் பண்ணி அப்படி எடுத்து அந்த முதல் முதல்ல நாங்கள் எடுத்த படம் வந்து இளந்தளிர்னு ஒரு படம், ஒரு கல்லூரி மாணவி பேஸ் பண்ணது. அதுக்கு வந்து 3வது பரிசு கிடைச்சது. அந்த ஒரு பரிசு கிடைச்ச மூமெண்ட்லேருந்து அது ஒரு இன்ஸ்பயர் ஆகி என்னாலையும் இயக்க முடியும், நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சக்தி ஒரு பவர் கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுலேருந்து கண்டினியூவாக பண்ண எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இவங்க வந்து என்னோட கோ டைரக்டர் வனிதா. இவங்க என்னோட சீனியராக தான் இருந்தாங்க, சீனியராக இருக்காங்க. இப்போ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டாகவும் இருக்காங்க. இவங்க வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் இயக்கணும்னா அந்த டைமில் வந்துட்டு ரொம்பவே என்ன பண்ணேன்னு தெரில, கதை எழுதிட்டேன், பட் எப்படி அதை எடுக்கணும் எதுவுமே தெரில. அவங்களாம் வந்து கேமரா ஆங்கிளாக எப்படி எடுக்கணும், கேமரா ஆங்கிளாக எப்படி எடுக்கணுன்றதை பார்த்து அவங்களே அதை டிசைட் பண்ணி இவங்க தான் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாம் நிறைய படத்துக்கு இவங்க தான் கேமராமேனாக இருக்காங்க. அண்ட் ஆல்சோ கதையில் ஏதாவது குழப்பம் ஏற்படும் போது இது கரெக்டாக இருக்குமா, இந்த படத்தை இப்படி கொண்டு போகலாமான்னு ஒரு சந்தேகம் எழும்போது இவங்க வந்து இது இப்படி படுத்தா நல்லா இருக்கும், இப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு எல்லாருக்குமே வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு கண்டிப்பாக தேவைப்படுவாங்க. அப்படி என் லைஃப்பில் இருக்கிறது வனிமா.
வாழ்த்துக்கள் மேம். இப்போ தூத்துக்குடியில வந்து வளர்ந்து வரும் ஒரே ஒரு பெண் டைரக்டர்னு உங்களுக்கு தான் வந்து விருதுலாம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இந்த சமூகத்துல நீங்க வந்து ஒரு இயக்குனரா உங்க பாதையை நீங்க தேர்வு செய்யறப்போ ஆரம்பத்துல இருந்தே நிறைய கஷ்டங்களும் வந்திருக்கும், நிறைய சந்தோஷங்களும் வந்திருக்கும். அதுல நீங்க ஃபேஸ் பண்ண பிளஸ் மைனஸா நீங்க என்னது பாக்குறீங்க?
ஆமாம், அந்த அவார்டு கிடைக்கும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. கீதா ஜீவன் மேம் கையால் அந்த அவார்டு வந்து கிடச்சிருந்துச்சி. அது வந்து பெண் இயக்குனர்னு கொடுக்கும்போது ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். அதுக்கு முன்னாடி படம் எடுக்கிற ஒரு ஒரு படம் எடுக்கும்போதும் ஏதாவது ஒரு தடங்கள் இருந்த மாதிரி தான் இருக்கும். நேரமின்மை இருக்கலாம், இல்லாட்டி வீட்டில் உள்ள ப்ரெஷர் இருக்கலாம், இல்லை ஸ்டடீஸ் இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ்லாம் இருந்தேன். ஸோ ஸ்போர்ட்ஸில் உள்ள ரீசன்ஸாக இருக்கலாம், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், டைம் மேனேஜ் பண்ண முடியாது. அதே நேரத்தில் இப்போ ஸ்போர்ட்ஸில் இருந்துகிட்டே நான் படம் பண்ண போகணும்னு சொன்னால் இப்போ அதெல்லாம் முக்கியமாக, அதெல்லாம் ஒரு வேண்டாத வேலை, வீண் வேலை, அதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸ்போர்ட்ஸில் இருந்தேன்னா அதில் வேலை கிடைக்கும் அப்படிலாம் நிறைய ப்ரௌடாக சொல்லுவாங்க. அண்ட் ஆல்சோ எனக்கு வந்து என்னோட எண்ணம் முழுசாவே ஒரு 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 புது விஷயத்தை படைக்கணும், ஒரு புது விஷயத்தை படைக்கணும், நம்ம கருத்துக்களுக்கு ஒரு உருவம் கொடுக்கறது தான் படம், குறும்படம் படம் அப்படின்னு நான் பார்க்குறேன் என்னோட பார்வையில். அந்த டைமில் வந்து வீட்டில், ஆனால் எங்கள் வீட்லேயும் ஃபுல் சப்போர்ட், எங்கள் காலேஜ்லேயும் எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க. ஆனால் கூட இருக்கிற கொஞ்சம் பேர் மட்டும்தான் சே எல்லாம் பண்ணிக்க முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி டிஸ்கரேஜ் பண்ணது கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் எனக்கு டிஸ்கரேஜ் பண்ணவங்களை விட என்னை என்கரேஜ் பண்ணவங்க தான் அதிகமாக நான் சொல்லுவேன். எங்கள் சுப்புலட்சுமி மேம் பிரின்சிபல் மேமாக இருக்கட்டும், சொக்கலிங்கம் பிரசிடென்ட் சாராக இருக்கட்டும், இந்த சாரும் மேமும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் கல்லூரிக்கு வந்து கனிமொழி மேம் வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட என்னோட குறும்படத்தை ஒப்படைக்கிறதா இருந்துச்சு. ஆனால் என்னால் ஒப்படைக்க முடியல. அவங்க வந்து ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுன்னு கிளம்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு நான் ஒரு மாதிரி ஃபீல் சேட் ஆகிட்டேன். உடனே எங்கள் பிரின்சிபல் மேம் அதை கவனித்து என்னை கூப்பிட்டு எனக்கு ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் சொக்கலிங்க சார்கிட்ட என்னை கூப்பிட்டு போய் அவங்க மூலமாக கீதா இது கனிமொழி மேம்கிட்ட பர்மிஷன் வாங்கி கொடுத்து ஒரு 1 மந்த்துக்குள்ளே கனிமொழி மேமோட வீட்டில் இருக்க ஓன் ஆஃபீஸ்லேயே நான் அவங்களை நேரடியாக மீட் பண்ணி என்னோட குறும்படத்தை கொடுத்தேன்.
வணக்கம் சார். இவங்க தான் இன்னொரு அக்கா. ஆமா.
அது எனக்கு ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே மோஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணுறவங்க தான் இருக்காங்களே தவிர எங்களுக்கு வர சொல்கிறது யாருக்குமே இல்லை.
நீங்க இப்ப வந்து ஒரு பெண் இயக்குனரா பயணிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய வாழ்வியலை வச்சு இந்த சமூகத்தில் உள்ள பெண்களுக்கு நீங்க என்ன ஒரு எடுத்துக்காட்டா இருக்க விரும்புவீங்களா? அது எப்படியான எடுத்துக்காட்டா இருக்க நீங்க விரும்புறீங்க மேம்?
பொதுவாக எல்லா துறைகள்லையுமே பெண் ஆண் எல்லாருமே இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் பெண்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்குன்னு தான் நான் சொல்லணும். இயக்குநர்களுமே எடுத்துக்கிட்டிங்கனாலும் குறைவான இயக்குனர் பெண்கள் தான், பெண்கள் இயக்குநர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி சின்ன ஒரு பிளேஸ்லேருந்து ஒரு ஒருத்தங்களா இம்ப்ரூவ் ஆகி வர முடியும்னா எல்லா பெண்களாலையுமே வர முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்கள் ட்ரீம் என்னவா இருந்தாலும் அதை பாசிட்டிவான வேலை அதை முன்னேற்றி கொண்டு போங்கன்னு தான் நான் சொல்லுவேன். யார் வந்து டிமோட்டிவேட் பண்ணாலும் அதுக்கு இடம் கொடுக்காம உங்களால் முடியும் நீங்கள் நம்பி அதுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும்.
நீங்க கல்லூரி அளவுல 10 ரூபாய்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம் எடுத்திருக்கீங்க. அது கல்லூரி அளவுல முதல் பரிசு வேற பெற்றிருக்கீங்க. நீங்க வந்து அந்த படத்துடைய பெயர் காரணம் எதுக்காக வச்சீங்க? அந்த படத்துடைய மைய கருத்து என்னவா வச்சு அந்த குறும்படம் தயாரிச்சீங்க?
ஆக்சுவலாக 10 ரூபா படம் வந்து யூஸ்வலாக ஒரு காம்படிஷனுக்கு ஏதாவது டாபிக் கொடுக்காங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்காங்கன்னா அதை பேசிக்காக வச்சு தான் படம் எடுப்போம். ஆனால் 10 ரூபா படம் அப்படி கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதுலேருந்து ரேண்டமாக ஒரு சீனியர்ஸ் எல்லாருமே பஸ் ஸ்டாண்டு போவோம் நார்மலாக ட்ராவலுக்காக. அப்படி பஸ் ஸ்டாண்ட் போகும்போது நான் பார்த்த ஒரு விஷயத்த நான் அதை எப்படி படமாக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்ச ஒரு கான்செப்ட் யாருக்குமே யோசிச்சதை வந்து ஓகே எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த காம்படிஷனுக்கு அதை யூஸ் பண்ணேன். அது ப்ரைஸ் வின் பண்ணிச்சு. அண்ட் ஆல்சோ அந்த படத்தில் எதனால் அப்படி பார்த்தோன்னா ஒரு ஒருத்தவங்களோட பார்வையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஒரு 10 ரூபா ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம், ஒரு டீ காசு மாதிரி ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனால் அந்த 10 ரூபா ஒரு ஊக்குவிக்கிற அந்த பஸ் ஸ்டாண்டில் விற்கிறவங்களோட வாழ்க்கையவோ, இல்லை ஒரு கண் தெரியாத ஒரு நபர் வந்து பேனா விற்கிற ஒரு அவங்களோட வாழ்க்கையவோ, இல்லை ஒரு வயசான முதியவங்க அங்கே குச்சி எடுத்துட்டு இருந்தாங்க அந்த ஒரு வாழ்க்கையோ எப்படி மாற்றுது, அந்த 10 ரூபா எவ்வளோ ஒரு சேஞ்சஸ் கொடுக்குது அப்படின்றத காட்டணும்னு நினச்சது அந்த படம் எடுத்தோம். 10 ரூபான்னு வைக்கும்போது அது கொஞ்சம் இம்ப்ரெசிவாகவும் இருக்கும். அட் the same time இந்த 10 ரூபா தான் இந்த மொத்த இதையுமே ரூல் பண்ணுது, அந்த ஒரு காசோட வேல்யூ எந்த இடத்துல எப்படி இருக்கு அப்படின்றத காட்டுறதுக்காக தான் அந்த படம் எடுத்திருந்தோம். அது எங்கள் கல்லூரியோட கோல்டன் ஜூப்ளி இயர்ஸ்க்காக துறைகளுக்கு மத்தியில் அந்த காம்படிஷன் நடத்துனாங்க. அந்த டைம் வந்துட்டு தமிழ் துறை சார்பாக நாங்கள் வந்து 10 ரூபா அப்படின்ற படத்தை இயக்கி எடுத்திருந்தோம். அந்த ரெண்டே ரெண்டு பேர் தான் சேர்ந்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஷார்ட் பீரியடில் ரொம்ப கம்மி, 5 மினிட்ஸ்க்குள்ளே தான் அந்த படம் வரும். அதை வின் பண்ணுவோமா அப்படின்னு எக்ஸ்பெக்ட்லாம் பண்ணல. பட் அந்த மொமெண்ட்டில் அந்த நல்லா இருந்துச்சு.
எடுத்துட்டீங்களா சார்?